ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 24. பிரம்மாண்டமான அந்த மண்டபத்தை பார்த்து முதலில் அரண்டு விட்டாள் செல்வி. அவள் கணவன் இந்த மண்டபம்தானா என்று ஸ்ரீ அனுப்பிய ஆன்லைன் பத்திரிகையை எடுத்து பார்க்க அதே மண்டபம்தான். ஸ்ரீ தன் தோழிகளுக்கு கொடுக்க ஆன்லைன் பத்திரிகையை அடித்து கொடுத்தாள். அதில் மாப்பிள்ளையின் பெயர், படிப்பு மட்டும்தான் இருந்தது. திருமண மண்டபத்தின் முகவரி அவ்வளவுதான் இருந்தது. மண்டபத்திற்குள் சென்று அமர வா என்று யாரும் கேட்கலை. அந்த மண்டபத்தின் வாடகை கோடிக்கணக்கில் தான் இருக்கும் என்று தெரிந்தது. அத்தனை ஆடம்பரம், அலங்காரம். தமிழுக்கும் ஸ்ரீக்கும் ஃபோன் பண்ண இருவரும் எடுக்கலை. செல்வி அப்பாவிற்கு ஃபோன் பண்ண எடுத்தவர் வந்துக்கிட்டு இருக்கோமா என்றார். இரவு பயணம், அப்படியே போக முடியுமா கல்யாணத்துக்கு? ஹோட்டலில் அனைவருக்கும் அவர் செலவிலேயே ரூம் போட்டுவிட்டு தங்களுக்கும் ரூம் எடுத்து தங்கி குளித்து கிளம்பினார்கள் மண்டபத்திற்கு. இதெல்லாம் வீராவின் செலவு, ஆட்களை கூட்டிக்கிட்டு வாங்கன்னு போயிட்டாங்க தமிழும் அவள் குடும்பமும். சாதாரணமாக ஊரில் கல்யாணம் என்றால் கூட வராதவனுங்க கூட மாப்பிள்ளை யாரென்றே தெரியாததாலும் சென்னையில் கல்யாணம் என்பதாலும் வந்தார்கள். அன்பு, வீரா இருவருமே மண்டபத்தை பார்த்து அதிர்ந்து நின்றார்கள். ஸ்ரீ அழகிதான் என்றாலும் மாடல்களைப் போலவோ நடிகைகளைப் போலவோ அழகி இல்லை. அப்படி இருக்க அவள் அழகுக்காக யார் இவ்வளவு பெரிய பணக்காரன் 10 பைசா கூட வருமானம் இல்லாத குடும்பத்தில் பெண்ணை எடுப்பான்? ஏதோ சரியில்லை என்று அவர்கள் உள்ளுணர்வு சொல்லியது. ஆனால் செந்தாமரை முகம் கொள்ளா பூரிப்பும் புன்னகையுமாக வந்தார். ஊர்க்காரர்களும் என்ன அன்பு, தமிழ் சம்பந்தி பெரிய இடம் போல என்றவர், அட ஆமா இங்கே பாருங்க என்று ஒரு பெரிய கட்டவுட்டை காட்ட அதை பார்த்த அன்பும் வீராவும் அதிர்ந்து விட்டார்கள். பின்னே அங்கே ஸ்ரீயின் தோள் அணைத்து நின்றது அந்த விதார்த், அந்த அமைச்சரின் மகன். இதை எதிர்பார்க்காத அவர்களின் தலையில் இடி விழுந்த மாதிரி ஆகி போனார்கள். அவர்கள் என்ன அன்பு, அந்த அமைச்சரோட மகனுக்கா உன் பேத்தியை கட்டுறாங்க என்று கேட்க, எனக்கு தெரியல மாறி, நாம பொண்ணை எடுக்கலை என்று எங்ககிட்ட எந்த தகவலும் சொல்லலை என்றார் அன்பு சங்கடமாக. மண்டபத்திற்குள் சென்றவர்களை வா என்று கேட்க நாதி இல்லை. கட்சி ஆட்கள் மட்டுமே இருந்தார்கள். வீராவும் அன்புவும் போஸ்டரை பார்த்து அதிர்ந்து நின்றனர். அப்படி நின்றதை மணமகன் அறையில் இருந்த விதார்த்து பார்த்து ரசித்தான். வாங்கடா காட்டானுங்களா, சேத்துல புரள்ற உங்களுக்கே அவ்வளவு மூளை இருந்தா உடம்பு பூரா கிரிமினல் மூளை உள்ள என் அப்பனுக்கு பிறந்த எனக்கு எவ்வளவு மூளை இருக்கும் பார்த்தீங்களாடா இப்போ உங்கள் கை விரலை வச்சே உங்கள் கண்ணை நோண்டி இருக்கேன், குத்துதே வலிக்குதேன்னு உங்களால் கத்த கூட முடியாது என்று சொல்லி சிரித்தான் அந்த ராட்சசன் விதார்த். அன்பு வீரா இருவராலும் இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியலை. அப்படியே நின்றார்கள். அவர்களிடம் வந்த அன்பு செல்வி, அப்பா வாங்கன்னு கேட்க கூட யாரும் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது என்று கேட்க அப்போதுதான் வீரா என்ற சிலைக்கு உயிர் வந்தது. அக்கா, தமிழ் அக்காவுக்கு ஃபோன் பண்ணு. போடா, நான் எத்தனை தடவை பண்ணுறது? ஆமாம், சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. அப்போ ஸ்ரீதேவி ரெண்டு பேரையும் கூப்பிடு, ரெண்டு பேருக்கும் கூப்பிடு. அதெல்லாம் கூப்பிட்டாச்சு, லைனே போகலை, இல்லைன்னா தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் அப்படின்னு வருது என்றாள். வீராவும் அன்புவும் மாற்றி மாற்றி அவர்களுக்கு அழைத்தார்கள். இதை பார்த்த விதார்த்து, நல்லா ஃபோன் பண்ணுங்கடா, யாரும் எடுக்க மாட்டாங்க, ஃபோன் என்கிட்ட தானே இருக்கு என்றான். ஆமாம், இன்று காலையிலேயே அவர்கள் மூவரின் ஃபோனும் அவன் கைக்கு வந்துவிட்டது. ஸ்ரீபிரியா, தமிழ், தேவி மூவருடன் இருந்தது பொற்செல்வியின் வீட்டில் உளவு பார்க்க வந்த அந்த இரண்டு பெண்களும் தான். இப்போ அவர்களுக்கு காவலாக இருந்தது. அவர்கள் மூலம்தான் மூவரின் ஃபோனையும் அப்புறப்படுத்தி விட்டான். இங்கே அவர்களை ஃபோனில் பிடிக்க முடியாததால் வீரா அன்பு செல்வியை அழைத்து கொண்டு போய் மணமகளை பார்க்கணும் என்று சொல்லுங்க, இப்போ ரொம்ப அவசரம், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது என்றான் வீரா. என்னடா தம்பி சொல்ற என்ற செல்வி அரண்டு போய் அப்பாவை பார்க்க, வீரா கோபப்படாத, பதறாத, பதறின காரியம் சிதறி போகும், எதுவாக இருந்தாலும் நிதானமாக இரு, நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பார்க்கலாம், நம்மளை சுற்றி நம்ம சொந்த பந்தம் இருக்குது, நம்மளைத்தான் கவனிக்கிறாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் சம்பந்தப்பட்டது, அமைதியாக இரு என்றார். வீரா செல்வியை அழைத்து கொண்டு மணமகள் அறை எங்கே என்று கேட்க அங்கே இருந்த கட்சி ஆட்கள் அங்கே யாரும் போக முடியாது, அவங்களுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கு, என்னதான் சொந்தமாக இருந்தாலும் அவங்களா கூப்பிடாம நீங்களா போக முடியாது என்றார்கள். இதையும் டிவியில் பார்த்த விதாத், நினைச்சேன்டா, இதைத்தான் செய்வானுங்கன்னு நினைச்சேன், ஒரு முறை உன்கிட்ட ஏமாந்தா நான் என்ன கேனேனா, இப்போ பாரு, உன் சொந்த அக்கா மகளை உன் ஊரில் உன் வீட்டு அருகே இருந்தவளை அந்த ஊருக்குள்ளே கூட வராமல் எப்படி கட்டம் கட்டி தூக்கிட்டேன் பாத்தியா? இதையெல்லாம் உன்கிட்டேயும் உன் அப்பன்கிட்டேயும் சொல்லி காட்ட ஆசைதான். ஆனால் இப்போ எனக்கு தேவை உங்களுடைய உறவு, அதாவது உன் சொந்த பந்தம், சுற்று வட்டாரத்திற்கு நான் உங்கள் வீட்டு மாப்பிள்ளை என்று தெரியணும். எனக்கு அது போதும், அப்புறம் வச்சுக்கிறேன்டா என் கச்சேரிய என்றான். ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஆட்கள் இவர்களை சாப்பிட கூப்பிட்டார்கள். இவர்களுக்கு பிடிக்கலை என்றாலும் இவர்களுடன் வந்தவர்களுக்காக அன்பு அவர்களை அழைத்து சென்று சாப்பிட வைத்தார். வீரா கண்கள் சிவந்து கோவை பழமாக இருக்க அவன் கைகள் அடிக்கடி மீசை நுனியை திருகியது. ஆத்திரத்தில் அவன் உடல் விரைத்தது. அப்போதுதான் சுற்றிலும் பார்த்தான். பல பேர் கட்சிக்கரையிட்ட ரவுடிகள் இவனை பார்த்து கொண்டு இருப்பது தெரிந்தது. ஆக என் குடும்பத்தை வச்சு இவன் என்னை உள்ளே இழுத்திருக்கிறான்.
ஆக என்னை சுற்றி காவல் வச்சு என் வீட்டு பெண்ணை மஞ்சள் கயிறு என்ற தூண்டிலை போட்டு இழுக்க போறான். நான் என்ன செய்வது? மைதிலியை பற்றி இவன் ஏதாவது பொய்யா சொல்லி அவள் பெயரை களங்கப்படுத்தி விடுவான். அதை விட நான் சொல்வதை ஸ்ரீ நம்ப மாட்டா. புன்னகையும் பூரிப்புமாக இருந்த ஸ்ரீயின் போட்டோவை பார்த்தே அவள் இனி நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாள் என்று புரிந்து கொண்டான். பொதுவாகவே ஸ்ரீ அவள் அப்பா மாதிரி பணம் என்றால் முக்கியத்துவம் கொடுக்கும் பெண். இப்ப இவனின் பணம் அவளை வாயடைத்து விடும். இவன் இதுவரை இருந்தது சரி, இனி ஒழுங்கா இருந்தான்னா கூட போதும். ஆனால் அப்படியெல்லாம் இருக்க மாட்டான். கூட்டம் அதிகமானது. செந்தாமரை நிலைமையின் தீவிரம் புரியாமல், ஏண்டா ஏன் பேத்தி கல்யாணம் என்ன மணமேடைக்கு போக விட மாட்டேன்றானுங்க என்று சத்தம் போட, அம்மா வாய மூடு, இங்கே ஏதோ பிரச்சனை, அப்பாவும் தம்பியும் கோபமாக இருக்காங்க, நம்மளை இந்த இடத்தை விட்டு நகரக்கூட விடமாட்டேன்றாங்க, பேசாம உட்காரு என்று அதட்டினாள் செல்வி. செல்வியின் கணவருக்கும் ஏதோ சரியில்லை என்று மட்டும் தெரிந்தது. சற்று நேரத்தில் மேடையில் பரபரப்பு. அமைச்சரும் அவருடைய இரண்டாவது மனைவியும் வந்திருக்க பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் அமர்ந்து இருந்தார்கள். மேடையில் இன்னும் சிலர் இருந்தார்கள். ஆனால் தமிழோ தேவியோ அவள் அப்பாவையோ காணோம். சற்று நேரத்தில் அவர்கள் கட்சி தலைவர் வந்தார். அவர் தாலி எடுத்து கொடுக்க விதார்த் அதை வாங்கியவன் தன்முன் இருந்த டிவி திரையில் தெரிந்த வீராவின் கண்களை பார்த்து நக்கலாக சிரித்தான். இது அவன் ஏற்பாடு. தாலி கட்டும்போது வீராவை க்ளோஸ்அப் எடுத்து போடச் சொல்லி இருந்தான். கண்கள் சிவந்து மீசை துடிக்க நின்ற வீராவை பார்த்து நக்கலாக சிரித்துவிட்டு தாலியை கட்டினான். அங்கிருந்த பெரிய திரையில் வீராவை பார்த்துத்தான் மேடையின் பின்புறம் நின்ற தமிழும் தேவியும் அவர்கள் வந்திருப்பதை தெரிந்து கொண்டார்கள். அவர்களுடன் இருந்த இரண்டு பெண்களும் விதார்த்து சொன்னபடி தமிழ் தேவி இருவரையும் மேடையில் ஏற விடாமல், முக்கியமான தலைவர்கள் வருவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவங்களும் வருவாங்க, இப்ப நீங்க மேடைக்கு போக வேண்டாம் என்று நாசுக்காக அவர்களை ஒதுக்கிவிட்டார்கள். அது இவர்களுக்கு தெரியலை. திருமணம் முடிந்ததும் பேசிய தலைவர் அமைச்சரை பாராட்டி, வசதி வாய்ப்பு இல்லாத சாதாரணமான ஒரு பெண்ணை தன் ஒரே மகனுக்கு மடமுடித்து இருக்கிறார். அப்ப அவர் எவ்வளவு பெருந்தன்மையானவராக இருக்கணும். எங்க கட்சியில யாரும் கோடிக்கணக்கில் பணத்தை இறைத்து திருமணம் செய்ய மாட்டோம். எளிமையா இப்படி சாதாரண குடும்பத்து பெண்ணைத்தான் திருமணம் செய்ய எவ்வளவு பெருந்தன்மை இருக்கணும் என்று பாராட்டி பேசினார். அதன் பிறகு வெள்ளை வேட்டி சட்டைகள் 7-8 பேர் பேசினார்கள். உங்க அப்பா வாங்கப்பா போகலாம் என்றான். இரு வீரா, நம்ம கூட வந்தவங்களை நம்ம விட்டுட்டு போக முடியாது. திருமணம் முடிஞ்சிருச்சு, இனி என்ன பண்ணுறது? நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அமைதியாக இரு என்றார். இல்லைப்பா, என்னால் இனி இங்கே இருக்க முடியாது என்று அவன் மண்டபத்தை விட்டு வெளியேற அவனை தொடர்ந்து வந்த சிலர் நீங்கள் வெளியே போகக்கூடாது என்று சொல்ல, என்னடா பண்ணுவீங்க என்று வீரா வேட்டியை மடித்து கட்ட, அதற்குள் அவர்களுக்கு ஃபோன் வந்தது. என்ன சொன்னார்களோ வீராவை விட்டுட்டு உள்ளே போய்விட்டார்கள். தன் காரை எடுத்துக்கொண்டு வெளியே வந்துவிட்டான் வீரா. அங்கே முக்கியமான அமைச்சர்கள் சென்றதும் அந்த அமைச்சர் காளிதாஸ் நேரடியாக இறங்கி வந்து அன்புவை வணங்கி, வாங்க வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க? உங்கள் பேத்தி கல்யாணம், இங்கே நிற்கலாமா? வாங்க வாங்க என்று ஆர்ப்பாட்டத்துடன் சொல்ல அன்பு தன்னுடன் வந்தவர்களை பார்க்க காளிதாஸ் அவர்களையும் வாங்க வாங்க, நாமெல்லாம் ஒரே ஆளுக, இப்படி விலகி நிற்கலாமா? இது உங்கள் வீட்டு கல்யாணம், தலைவர் வந்ததால் கூட்டம் அதிகம், உங்களை எல்லாம் நான் பார்க்கல, வாங்க என்று சொந்தக்காரர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு மேடைக்கு சென்றார். இதெல்லாம் அமைச்சரின் நடிப்பு என்று அன்பு செல்வத்திற்கு புரிந்தது. ஆனால் அவருக்கு வலை வீசியதோடு இல்லாமல் கூடவே அவர் பேத்தியையும் வளைச்சு அவள் கழுத்தில் கத்தி வச்சிருக்கானுங்களே. இப்போ என்னால் ஆட அசைய கூட முடியாது. எனக்கு எது என்றாலும் தாங்கிக் கொள்வேன். இங்கே நிற்பது என் பேத்தி, என் ரத்தம். இப்படி இந்த பொறுக்கிகள் என் பேத்தியை வளைச்சிட்டானுங்களே. இவன் இப்படி செய்வான் என்று துளி கூட நான் எதிர்பார்க்கலை. எதிர்பார்த்து இருந்தால் ஸ்ரீயை கண்டிப்பாக இவன் கண்ணில் கூட படவிட்டிருக்க மாட்டேன். இப்போ என்ன பண்ணுறது? எதுவும் செய்ய முடியாது. ஆப்பு அடித்த குரங்கு மாதிரி இருக்க வேண்டியதுதான் என்று அசையாமல் நின்றார்.